சுன் சூ தத்துவங்கள். நீங்கள் புலியின் குகைக்குள் நுழையாவிட்டால் உங்களால் புலிக்குட்டிகளை பிடிக்க முடியாது. உறுதியான வாள் கூட உப்பு நீரில் மூழ்கினால் இறுதியில் துருப்பிடிக்கும். உங்கள் எதிரியைப் பற்றி அறிய நீங்களே உங்கள் எதிரியாக மாற வேண்டும். பயிற்சியின் போது அதிக வியர்வை வந்தால் போரின் போது இரத்தம் குறைவாக இருக்கும். சண்டையிடாமலே எதிரிகளை தோற்கடிப்பதே உச்சகட்ட போர்க்கலையாகும். ஒரு திறமையான தளபதி சூழ்நிலையிலிருந்து வெற்றியை தேடுகிறார். அதை தனது துணை அதிகாரிகளிடம் கோருவதில்லை. எதிரியை தோற்கடிக்கும் வாய்ப்பு எதிரியால் தானே வழங்கப்படுகிறது. எதிரியை மர்மப்படுத்தவும், தவறாக வழிநடத்தவும், ஆச்சரியப்படுத்தவும் வேண்டும். போரில் மிக முக்கியமானது எதிரியின் வியூகத்தை தாக்குவது. உன் முழு வலிமையோடும் போராடினால் உயிர் வாழ வாய்ப்பு உண்டு. தன் எதிரியையும் தன்னையும் நன்கு அறிந்தவனை எளிதில் தோற்கடிக்க முடியாது. உங்கள் திட்டங்கள் இரவைப் போல இருட்டாகவும் ஊடுருவ முடியாததாகவும் இருக்கட்டும். நீங்கள் நகரும்போது இடியைப் போல் விழும். நீங்கள் பலமாக இருக்கும்போது பலவீனமாகவும், பலவீனமாக இருக்கும்போது பலமாகவும் தோற்றமளியுங்கள். எதிரியை தோற்கடிப்பதற்கான வாய்ப்பு எதிரியாலேயே வழங்கப்படுகிறது. காற்றைப் போல வேகமாக இருங்கள். காட்டைப் போல அமைதியாக இருங்கள். நெருப்பைப் போல வெல்லுங்கள். மலையைப் போல உறுதியாக இருங்கள். உங்கள் தவறை கண்டறிந்தவுடன் விரைவில் அதை சரி செய்யுங்கள். நல்ல சேவைக்கான வெகுமதிகளை ஒரு நாள் கூட தள்ளிப் போடக்கூடாது.
பாதுகாப்பு மூலம் உங்கள் எதிரி உங்களை தோற்கடிப்பதை தடுக்க முடியும். ஆனால் தாக்குதல் நடத்தாமல் அவரை உங்களால் தோற்கடிக்க முடியாது. உங்களையும் உங்கள் எதிரியையும் நீங்கள் அறிந்திருந்தால் ஒரு இழப்பு கூட இல்லாமல் 100 போர்களை உங்களால் வெல்ல முடியும். சிறந்த போர் வீரனுக்கு அடையாளம் அவன் தனது சொந்த விதிமுறைகளின்படி போரிடுவான் அல்லது போரிடவே மாட்டான். வெற்றி பெற்ற வீரர்கள் முதலில் வென்றுவிட்டு பின்னர் போருக்கு செல்கிறார்கள். அதே சமயம் தோற்கடிக்கப்பட்ட வீரர்கள் முதலில் போருக்கு சென்று பின்னர் வெற்றி பெற முற்படுகிறார்கள். குழப்பங்களுக்கு மத்தியில் வாய்ப்பும் உள்ளது. போரே இல்லாமல் கிடைக்கும் வெற்றிதான் மிகச்சிறந்த வெற்றி. போரிட விரும்புகிறவன் முதலில் போரால் ஏற்படப்போகும் சேதத்தை கணக்கிட வேண்டும். உங்களை நீங்களே அறிந்து கொண்டால் நீங்கள் எல்லா போர்களிலும் வெற்றி பெறுவீர்கள். உச்சகட்ட போர்க்கலை என்பது சண்டையே இல்லாமல் எதிரியை அடிபணியச் செய்வது. விரைவு என்பது போரின் சாராம்சம். நீதியின் சக்கரங்கள் மெதுவாக அரைக்கும், ஆனால் நன்றாக அரைக்கும். நீடித்த போரினால் ஒரு தேசம் பயனடைந்ததற்கான எந்த நிகழ்வும் இல்லை. விவேகமுள்ளவனும் இல்லாத எதிரிக்காக காத்திருப்பவனும் வெற்றி பெறுவான். எதிரியை தோற்கடிப்பதன் நன்மையை அவர்கள் உணர அவர்களுக்கு வெகுமதிகளும் இருக்க வேண்டும். முன்னறிவு இல்லாத துணிச்சல் ஒரு மனிதனை பைத்தியக்கார காளை போல கண்மூடித்தனமாகவும் அவநம்பிக்கையாகவும் சண்டையிட வைக்கிறது. அத்தகைய எதிரியை மிருகத்தனமான சக்தியுடன் எதிர்கொள்ளக்கூடாது. ஆனால் பதுங்கியிருந்து ஈர்க்கப்பட்டு கொல்லப்படலாம். நல்ல சேவைக்கான வெகுமதிகளை ஒரு நாள் கூட ஒத்திவைக்கக்கூடாது. உங்கள் எதிரிக்கு பிடித்தமான ஒன்றை கைப்பற்றுவதன் மூலம் தொடங்குங்கள். அப்போது அவர் உங்கள் விருப்பத்திற்கு இணங்குவார்.
உங்கள் நண்பரை நேசிப்பது எளிது. ஆனால் சில நேரங்களில் கற்றுக்கொள்வதற்கு கடினமான பாடம் உங்கள் எதிரியை நேசிப்பதாகும். உங்கள் எதிரி இல்லாத இடத்தில் இருங்கள். போரின் தீமைகளை அறியாதவர் அதன் நன்மைகளை பாராட்ட முடியாது. எது கடினமாக இருக்கிறதோ அதை திட்டமிடுங்கள், அது எளிதானது. சிறியதாக இருக்கும்போதே பெரியதைச் செய்யுங்கள். உங்கள் ஆற்றலை குவித்து உங்கள் பலத்தை பதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். எதிரி நிதானமாக இருக்கும்போது அவர்களை உழைக்கச் செய்யுங்கள். நிரம்பியதும் அவற்றை பட்டினி போடுங்கள். தீர்வு கிடைத்ததும் அவர்களை நகரச் செய்யுங்கள். போரில் வலிமையானதைத் தவிர்த்து பலவீனமானதை தாக்குவதே வழி. தாக்குதல் என்பது பாதுகாப்பின் ரகசியம். தற்காப்பு என்பது தாக்குதலின் திட்டமிடல். புத்திசாலியான போர் வீரன் போரை தவிர்க்கிறான். 100 பேர்களில் 100 வெற்றிகளை வெல்வது திறமையின் திறமை அல்ல. பகைவரை போரிடாமல் அடக்கி வைப்பதே சாமர்த்தியம். போரில் இரண்டு தாக்குதல் முறைகளுக்கு மேல் இல்லை, நேரடி மற்றும் மறைமுக. ஆயினும் இவை இரண்டும் இணைந்து முடிவில்லாத தொடர் சூழ்ச்சிகளை உருவாக்கின்றன. எந்த போர் தேவையோ அதுதான் மிகப்பெரிய வெற்றி. முகாமில் குழப்பம் ஏற்பட்டால் ஜெனரலின் அதிகாரம் பலவீனமாக இருக்கும். எல்லா போர்களுமே வஞ்சகத்தை அடிப்படையாக கொண்டவை. நாம் தொலைவில் இருக்கிறோம் என்று எதிரியை நம்ப வைக்க வேண்டும். தொலைவில் இருக்கும்போது நாம் அருகில் இருக்கிறோம் என்று அவரை நம்ப வைக்க வேண்டும். தலைமை என்பது புத்திசாலித்தனம், நம்பகத்தன்மை, மனிதாபிமானம், தைரியம் மற்றும் கண்டிப்பு ஆகியவற்றின் விஷயம். நம்முடைய எல்லா போர்களிலும் போரிடுவதும் வெல்வதும் உயர்ந்த மேன்மை அல்ல. எதிரியின் எதிர்ப்பை போரிடாமல் முறியடிப்பதில் உயர்ந்த சிறப்பு உள்ளது. முடிவெடுக்கும் தரமானது ஒரு பருந்தின் சரியான நேரத்தில் தாக்குவதைப் போன்றது. That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.